ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேரளா பீப்புளோட ஸ்கின்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி அவங்க அந்த சில்லான கிளைமேட்டில் இருக்கும்போதும் அவங்க நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. நம்மளை விட ஜாஸ்தியாக அவங்க நான்வெஜ் சாப்பிட்டாலும் கூட எந்த டைஜஷன் ப்ராப்ளமும் இல்லாமல் அவங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்க. இதுக்கு ஒரே ஒரு விஷயந்தாங்க, பதிமுகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கட்டை கிடைக்கும். இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும், ரொம்ப சீப்பாகவும் கிடைக்கும். இதை வந்து அவங்க ஹோட்டல்ஸில், வீடுகளில், எல்லா வீடுகள்லையுமே இதை வந்து பயன்படுத்துவாங்க. தண்ணியில் போட்டு நம்ம நைட்டு கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்து வச்சா மட்டும் போதுங்க. தண்ணி வந்து நல்லா ரெட் கலரில் மாறி இருக்கும். இது வந்து நல்ல பிளட்டை வந்து பியூரிஃபிகேஷன் பண்ணும். நீர் மூலமாக நமக்கு என்னென்ன நோய்கள்லாம் வளருதோ, காலரா அந்த மாதிரி உள்ளதெல்லாம் சரியாகும். மெயினாக கொலஸ்ட்ரால் குறையும், டைஜஷன் ப்ராப்ளம் போகும், ஸ்கின் நல்லா ஹெல்த்தாக இருக்கும். அதிகப்படியான வெயிலில் போகிறதுனால நமக்கு ஏற்படுற அந்த தாகமும் வந்து நல்லா தணியுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம குழந்தைங்களும் அந்த நல்லா தான் இருக்குன்னு சொல்லி குடிக்கிறாங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணியிருக்கீங்களாங்கிறத என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்களேன். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.